Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online happy shopping, buymote e-com private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தித்திப்பான சர்க்கரை பொங்கல். தை பொங்கல் அன்று இப்படி செஞ்சு அசத்துங்க. தேவையான பொருட்கள்: பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், உலர் திராட்சை, முந்திரி, ஏலக்காய், கிராம்பு, தண்ணீர் நாள் தண்ணீர், பச்சை கற்பூரம். சர்க்கரை பொங்கல் செய்ய முதலில் அரிசியை நன் தண்ணீரில் நன்கு கழுவி தனியாக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். பிறகு ஒரு குக்கரை அடுப்பில் வைத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சூடானதும் அதில் பாசிப்பருப்பு போட்டு பொன்னிறமாக வதக்கி கொள்ளுங்கள். அடுத்ததாக அதில் மூணு கப் தண்ணீர் ஊற்றி கொள்ளுங்கள். அதனுடன் அதனுடன் கழுவி வைத்துள்ள அரிசியை போட்டு குக்கரை மூடி மூணு விசில் விட்டு இறக்கவும். இப்பொழுது மற்றொரு அடுப்பில் ஒரு கடாயை அடுப்பில் வைத்து அதில் ஒரு கப் தண்ணீர் ஊற்றி அதனுடன் எடுத்து வைத்துள்ள வெல்லத்தை சேர்த்து கொள்ளுங்கள். வெல்லம் நன்றாக கரைந்ததும் அதை வடிகட்டி தனியாக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். குக்கரில் விசில் போன பிறகு அதை திறந்து அதில் வெல்லப்பாகுவை ஊற்றி மீண்டும் அடுப்பில் வைக்கவும். இப்போது அதனுடன் ஏலக்காய், கிராம்பு வேண்டும், பச்சை கற்பூரம் சுமார் ஐந்து நிமிடம் கிளறி விடுங்கள். மறுபுறம் அடுப்பில் ஒரு கடாயை வைத்து அதில் நெய்யை ஊற்றி சூடானதும் அதில் முந்திரி, உலர் திராட்சை போட்டு பொன்னிறமாக வறுத்து அதை குக்கரில் இருக்கும் பொங்கலுடன் சேர்த்து ஒரு முறை கிளறிவிடுங்கள். அவ்வளவுதான், தித்திப்பான சர்க்கரை பொங்கல் தயார். இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை கண்டிப்பாக இந்த சர்க்கரை பொங்கலுடன் கொண்டாடி மகிழுங்கள். தமிழர்களின் திருநாளான தைப்பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் வீடுகளில் மா தோரணமிட்டு அலங்கரித்து கோலமிட்டு பொங்கல் புத்தாடை உடுத்தி கோயிலுக்கு சென்று வழிபட்டு பொங்கல் வைத்து கரும்பு தின்று உற்சாகமாக கொண்டாடி மகிழ்வார்கள். பொங்கல் பண்டிகையின் ஸ்பெஷல் எதுவென்றால் அது வெல்லம் பச்சரிசியில் பால் கொண்டு செய்யப்படும் சர்க்கரை பொங்கல் தான். இது எல்லார் வீட்டிலும் கண்டிப்பாக செய்வார்கள். சர்க்கரை பொங்கலை சுவையாக செய்வது எப்படி என்று மேலே நாம் கொடுத்திருக்கிறோம். உங்கள் வீட்டு பொங்கல் சுவையாக சூப்பராக. உங்கள் அனைவருக்கும் ஆரோக்கியமான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.